என்றைக்குமே இப்படி ஒரு சந்தோஷத்தில் அன்பு வந்து ஆஃபீஸுக்கு போனதே இல்லைங்க. ஏன்னா இன்னைக்கு அவ்வளோ ஆனந்தமாக சந்தோஷமாக இன்பமாக ஈன்றெடுத்த பெருமையை விட அப்படி ஒரு உற்சாகமாக ஊக்கத்தோட எளிமையோட ஏற்றத்தோட ஐயமே இல்லாமல் ஒழுங்காக போயிட்டுருக்காருங்க. ஓங்கார ஆசையோட. அவ்வளோதாங்க சொல்ல முடியும் அன்பை பற்றி. அடடடடா, ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் அவனை உயிரெழுத்துக்களில் சொன்னேன். இப்போ ஏன் இப்படி அவர் சந்தோஷமாக போகிறாருன்னா, கண்மணி டை கட்டி விட்டு ஆஃபீஸுக்கு எல்லாம் அன்பு பாசம் பொங்க காதலோடு அனுப்பி வைக்கிறாங்க இல்லையா, அதனால சந்தோஷமாக போகிறாங்க. நல்ல உலகத்தை கடவுள் சோதிப்பான் இல்லையா, ஆஃபீஸுக்கு அந்த சந்தோஷத்தை போன கையோட அது அப்படியே மறைஞ்சிருதுங்க. ஆனால் ஆமாங்க, அந்த வெண்ணிலாவை கரெக்டாக வர வச்சிடுறாங்க பாட்டி. குந்தாணி பாட்டி பார்த்தோன்னே செம்ம காண்டாகிறாங்க. அன்பு வாங்க அப்படின்னு சொல்ல, என்ன என் ஆஃபீஸுக்கு என்னவான்னு சொல்லுவியா அப்படின்னு கேட்க, என்ன உன் ஆஃபீஸு என் ஆஃபீஸ்லாம் பிரித்து பேசுகிற அன்பு, ம் என்னை வர வச்சதே நம்ம பாட்டி தான் அப்படிங்கிறாங்க. இங்கே பார், நீ ஒரு நிமிஷம் இங்கே இருக்கக்கூடாது, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஐயோ அன்பு நான் பயந்துட்டேன். ஏய் என்ன திமிரா அப்படின்னு கேட்டுட்டு பாட்டி பாட்டின்னு போகிறாங்க. யார் பாட்டி இவளை இங்கே வர வச்சது? ஆ நான் தானே வர வச்சேன், நீ பாட்டுக்கு ஒரு நாளைக்கு சந்தோஷமா இருந்தால் வருவ, இல்லைன்னா வீட்டில் இருப்ப, அதனால தான் நான் என் பேத்தியை வர வச்சேன். இதில் என்ன இருக்கு? ஆ இத்தனை நாள் இந்த பேத்தி எங்கே போயிருந்தானா, இத்தனை நாள் நீ எங்கே போயிருந்த, அது மாதிரி தான். இங்கே பாரு அன்பு, எனக்கு பிடிச்சவங்கள வச்சுக்குவேன் வைக்காம போவேன், யாரை வைக்கணும் யாரை வைக்கக்கூடாதுன்னு நீ சொல்லக்கூடாது சரியா? ஏன்னா இது முழுக்க என்னோட சாம்ராஜ்யம், என்னோட இதில் உருவானது. பாட்டி இதே நீங்கள் எத்தனை நாளைக்கு தான் சொல்லுவீங்க? அந்த விஜய் அப்படி தான் ஏன் வீடு ஏன் வீடுங்குது சிறகடிக்காசியில், நீங்கள் என்னோட சாம்ராஜ்யம் என்னோட சாம்ராஜ்யங்கிறீங்க. ச்சே, இனிமேல் நான் அந்த ஆஃபீஸுக்கு வரல, எதுக்கு வரல, போ போ, எங்கே போற, நீ என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அப்படியே செம்ம காண்டாகிறாங்க. பார்த்துக்கலாம் பாட்டி பார்த்துக்கலாம். ம் ஏய் நீ நினச்ச மாதிரி காரியத்தை சாதிச்சிட்டில்ல, நான் இதை விட்டு போனதுக்கப்புறம் இங்கே இருந்துட்டு நீ நினச்சதை சாதிக்க முடியாது, என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. பாட்டி என்ன பாட்டி இவ்வளோ கோவமா பேசி அவரை அனுப்பி வச்சுட்டீங்க? ஏம்மா அவன் எங்கே போறேன், காஞ்சிட்டா இங்கே தான் வருவான் அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் நினைக்காதீங்க பாட்டி, இப்போ பொண்டாட்டி பக்கப்பலமாக இருக்கிறா, சும்மா ஒரு சின்னதாக ஒரு இடியப்ப கடையை போட்டு கொடுத்து ஒரு தட்டி நாலுக்கு நாலு தட்டியை போட்டு கூட உட்காந்து வியாபாரம் பண்ணுவாங்க. புருஷனும் பொண்டாட்டியும் அப்படி ஒன்று சேர்ந்துட்டாங்க பாட்டி, இப்படி பிரிச்சுட்டிங்கன்னா நான் எப்படி பாட்டி அன்பு கூட சேர முடியும்? ஓ நீ அப்படியா சொல்கிற? ஆமாம் பாட்டி, போங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, இனிமேல் ஆஃபீஸுக்கு அன்பு வர மாட்டாரு, போங்க போங்கங்கிறாங்க. சரி விடு, ஆஃபீஸுக்கு அவன் வரலைன்னா என்ன பாட்டி, அப்புறம் நான் எப்படி அவரை பார்க்கறது பழகுறது கண்மணியை பிரிக்கிறது? நீ ஏமா கவலைப்படுற, ஒன்றை நான் வீட்டுக்கு வர வேண்டியது என்னோட பொறுப்பு பாட்டி. ஆமாம் இன்னைக்கே இப்போவே இந்த நொடியை உன்னை வர வச்சு காமிக்கட்டுமா? சரிங்க பாட்டி, எப்படி பாட்டி அப்படிங்கிறாங்க. கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அப்படியே வந்துட்டு இருக்காங்க. அம்மா அப்படின்னு கீழே அப்படியே வழுக்கி விழுகிறாங்க. பாட்டி அப்படிங்கல, நீ பேசாம போ, உனக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை, நானா விழுந்தேன்னு சொல்லி சொல்லி அதுக்கப்புறம் நீ வா அப்படின்னு சொன்னகையோட சரின்ட்டு ஓடிடுறாங்க.
பார்த்தா அம்மா ஐயோன்னு கத்தணுன்னா ஆஃபீஸில் இருக்கவங்களாம் ரெண்டு மூணு பேர் வராங்க. என்னாச்சு என்னாச்சுங்க, இல்லை அம்மா வலிக்கு விழுந்துட்டேனே, கால் வலிக்குதே அப்படின்னு சொல்ல உடனே ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகிறாங்க. வெண்ணிலாவும் நானும் வரேன் பாட்டின்னு போக ம் ம் வா கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஆஸ்பத்திரிக்கு போயிடுறாங்க. என்னாச்சு அப்படிங்கிற, காலெல்லாம் வலிக்குதுமா விழுந்துட்டேமா அப்படின்னு சொல்ல, ஐயோ பார்த்துருக்க வேணாமா என்னம்மா அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்க வழக்கமாக போகிற இடம் தானே, அதனால என்ன பண்ணுறாங்க, ஒரு மாவு கட்டு மாதிரி சும்மா கட்டி விடுறாங்க. அவங்களுக்கே தெரியுது இது சாதாரண தான், இதுக்கு போய் இவ்வளோ பில்டப் கொடுக்குது, என்ன பண்ணுறது, இருக்கப்பட்டவங்க சொன்னால் நம்ம கேட்டுதான் ஆகணும்னு அந்த நரசு நினச்சிக்கிட்டே கட்டை போடுது. அதுக்கப்புறம் கால் படி ரொம்ப பெருசாக வீங்கின மாதிரி ஒரு கட்டை போட்டுவிட்டு அம்மா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிலேருந்து அங்கேருந்து கூட்டி போகிறாங்க வீட்டுக்கு. பார்த்தா என்ன இந்நேரத்தில் கார் வருது அப்படின்னு பார்க்குறாங்க சிவகாமி. கண்மணி ஓடி வந்து பார்க்குறாங்க. அது பார்த்தா வாசல்ல இருந்து பாட்டியை தூக்கிட்டு வராங்க கையை பிடிச்சி. ஐயோ என்னாச்சு அத்தை, என்னாச்சு பாட்டி என்னாச்சுன்னு எல்லாரும் துடிக்கிறாங்க. ஆ விழுந்துட்டேம்மா விழுந்துட்டேன், நல்ல வேளை அந்த வெண்ணிலா இருந்தனால ஆஸ்பத்திரி கூட்டி போயிட்டு என்னை காப்பாற்றி கூட்டு வந்திருக்கா. வெண்ணிலா இருந்தாளா? எனக்கு என்னமோ அவ இருந்தான்னு சொல்றத பார்த்தா என்ன தள்ளி விட்ட மாதிரியே உங்களையும் தள்ளி விட்டுருப்பாளன்னு தோணுது அத்தை அப்படிங்கிறாங்க சிவகாமி. இங்க பாரு, அவ இருந்தானா ஆஃபீஸ்ல இருந்தா, நான் விழுந்ததுக்கு அப்புறம் தான் அவளே அப்புறம் தான் ஓடி வந்தா தெரியுமா. இந்தா உன் புள்ள எங்க, அவன் எங்க, அவன் தான் ஆஃபீஸ்க்கு வந்துட்டானே, எங்க வந்தான்? ஒரு சின்னதா சொன்னேன், அவ அப்படி தாண்டா வருவா, எனக்கு இந்த ஆஃபீஸ்ல எனக்கு பிடிச்சவங்கள வைக்க கூடாதான்னு சொன்னேன், உடனே கோச்சிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஓ இது வந்து உனக்கு சின்னதா, நீ என்னென்ன சொல்லியிருப்பேன்னு எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு கரெக்டா சிவகாமியும் கண்மணியும் நினைக்கிறாங்க. எங்க போனா காணோம் அப்படிங்கிறாங்க. வருவான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல கூட்டியாந்து சோஃபால வைக்கிறாங்க. அம்மா எனக்கு வலிக்குதே வெண்ணிலா, நீ கையை பிடிச்சிக்கம்மா, இந்த கை வலிக்குதுமா, இடுப்பு வலிக்குதுமா அப்படிங்கிறாங்க. நான் மருந்து தேய்ச்சி விட்றேன் பாட்டி அப்படின்னு தேய்ச்சி விடுறது என்ன, மாத்திரை கொடுக்குறது என்ன. வெண்ணிலாவும் ஸ்வேதா வர்றாங்க, மயூரியும் வர்றாங்க. என்ன வெண்ணிலா இது ஏதாவது நாடகமா? ஐயோ அப்படிலாம் இல்லை, பாட்டி விழுந்துட்டாங்க, நான் ஓடி வந்து காப்பாற்றி கூட்டியாந்துருக்கேன். என்னக்கா நீங்கள்? ஏ ஏ பொய் சொல்லாத, என்கிட்டலாம் நடிக்கக்கூடாது, அந்த சிவகாமி அப்படித்தான் நடிச்சா, என் மாமியா காரி, அது மாதிரி பாட்டி ஏதாவது நடிக்குதா? ஐயோ அக்கா அப்பெல்லாம் இல்லைக்கா, நீ போக்கா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. உடனே பாட்டி வந்துட்டு என்ன கேட்குறாளுக என் பேத்திய, ஆ கரெக்டாக கண்டுபிடிச்சி கேட்குறாளுக பாட்டி, யார்ட்டையும் ஒளிராதம்மா, நீ சொன்னதுதான் கரெக்டு அப்படிங்கிறாங்க. எப்படி பாட்டி எனக்காக நீங்கள் இப்படி பண்ணல, நான் சொல்லுவேன்னா என்ன, வரா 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 கண்மணி வரா அப்படிங்கிறாங்க. பாட்டி என்ன பாட்டி வேணும்? ஆ எனக்கு பார்த்துக்க வெண்ணிலா இருக்கா, நீ உன் மாமியால போய் பார்த்துக்க அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி சமையல் அதெல்லாம் எல்லாம் என் பேத்தி பார்த்துக்குவான்னு தான் சொல்லிட்டேன்ல, நீ பார்த்துட்டு அப்புறம் அவளை விரட்டி விடுறதுக்கா அப்படிங்கிற மாதிரி மனசுல நினைக்குது. கண்மணி என்ன சொல்றதுன்னு தெரியாம போகுது. கரெக்டாக அன்பை காணோம் காணோம்னு தேடுறாங்க. எங்கே போயிட்டார் தெரியலையே பாட்டி, அதான் கோச்சிட்டு போயிட்டானோ அப்படிங்கிற கால் மேலே கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. பாட்டி எடுக்கவே இல்லை. ஏ கண்மணி இங்க வா அப்படின்னா, பாட்டி என்ன பாட்டி கூப்பிட்டீங்களான்னு சந்தோஷமா வர அன்புக்கு கால் பண்ணு. ஏன் பாட்டி ஏன் சொன்னதான் பண்ணுவியா? சரி பாட்டி பண்ணுறேன் பாட்டின்னு பண்ணுறாங்க. அவர் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் எடுக்கிறாங்க. என்ன கண்மணி எங்கெங்க ஆளை காணோம், ஏன் இப்போ என்னம்மா அப்படிங்கிற. என்னங்க சந்தோஷமா தானே போனீங்க, ஏன் இப்படி பேசுறீங்க? ஐயோ சாரி கண்மணி, என்னமோ ஒரு இதில் ஓ மேலே காமிச்சிட்டேன், ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாரு.
எங்கே இருக்கீங்க? நான் சும்மா மனசு சரியில்லை, அங்கிட்டு வந்துட்டேன் கண்மணி, கொஞ்சம் வீட்டுக்கு வரீங்களா? ஏன் பாட்டிக்கு வழுக்கி விழுந்து கால் உடைஞ்சு கட்டு போட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க, என்ன சொல்ற அப்படின்னு துடிக்கிறாரு. ஆமா சரி நான் அந்த உடனே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கட் பண்ணிட்டு வராங்க. அவர் துடிச்சு போய் வர்றேன்னு வந்துட்டு இருக்காரு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி போறாங்க. ச்சே என் பேரன் என் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன் பாத்தியா அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து அன்பு வராரு. வந்து இப்படியே வரையிலே என்னை விரட்டி விட்டுச்சு பாட்டியை பத்தியா இப்படி விழுந்து கிடக்குதே, என்னத்தை பாட்டி கொண்டு போற அப்படிங்கிற மாதிரி பதறி அடிச்சுட்டு பாட்டின்னு வந்து கட்டி பிடிக்கிறாங்க. டே கால் வலிக்குதுடா அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி இவ்வளோ கொண்டாந்து இங்கே வச்சுட்டு இருக்கியே? வெண்ணிலா பார்த்தோன்னா செம்ம காண்டாடுறாங்க. அன்பு ஏன் அன்பு இவ்வளோ உயிரா இருக்கு உங்க பாட்டியை நான் காப்பாற்றி கூட்டி வந்திருக்கேன், கொஞ்சம் கூட மதிக்க மாட்டீங்களா? ச்சே இவ கூட இருந்தாலும் உங்களுக்கு எல்லா காலும் உடையும் பாட்டி அப்படிங்கிறாங்க. டே அப்படிலாம் சொல்லாதடா, அந்த நேரம் தவிச்சுக்கிட்டு இருந்தேன், அங்கே இருக்கிற வேலை பார்த்தவங்களாம் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டாங்களே தவிர ஆஸ்பத்திரிக்கு யாருமே கூட்டி போகல, இவ தான் ஓடி வந்து கூட்டி போனா தெரியுமா, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சரி பாட்டி நான் பார்த்துக்கிறேன், இவளை அனுப்புங்க வெளியில அப்படிங்கிறாங்க. இல்லடா எனக்கு அவர் இருந்தால் தானே தெம்பு இருக்கும், ப்ளீஸ் அன்பு, எனக்காக அன்பு, உன் பாட்டி உன் மேலே உயிரே இருக்கேல அந்த உயிருக்காக ப்ளீஸ் பாட்டி ப்ளீஸ் அன்பு அப்படிங்கிறாங்க. அடுத்து வேற வழி இல்லை, சரி பாட்டி மாத்திரை மருந்தெல்லாம் அதெல்லாம் அவள் பார்த்துக்குவா, நீ போயா அப்படிங்கிறாங்க. ச்சே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட போறாங்க. அம்மா என்னம்மா என்னமோ நாடகத்தை ஆரம்பிச்சிருச்சு உங்க பாட்டி. ஆமாம்மா என்னால் தாங்க முடியல, எனக்கு அவங்க ஆஃபீஸ்லேயும் பிடிக்கல, இங்கேயும் வந்துட்டு அங்கே என்னென்ன சொன்னாங்க தெரியுமா பாட்டி அப்படின்னு எல்லாத்தையும் சொல்றாரு. சொன்ன கையோட ஓ இந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க பாட்டி, அவ முக்கியம் நீ முக்கியம் இல்லைன்னு விரட்டியிருக்காடா. ஆமாம்மா இதை இனிமேல் சும்மா விடக்கூடாதுடா, உனக்கு நான் ஏதாவது ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு நினைக்குது. அடுத்து பார்த்தா கிச்சனுக்கு போகிறாங்க. கண்மணி சமைச்சிட்டு இருக்காங்க. ஹை செல்லம் அப்படின்னு போய் உரச என்ன அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கேன் தங்க கட்டி? ம் என் புருஷனுக்காக சமையல் பண்ணிட்டு இருக்கேன், நான் ஏதாவது பண்ணட்டுமா? பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணலாம்? நான் வெங்காயம் உரிக்க போறேன், நான் அந்த தோலை எடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி தோலை எடுக்கிறாங்க. ஐயோ இது ஒரு வேலையா, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் பாத்திரத்தில் பருப்பு எடுத்து தண்ணி ஊற்றணும், நான் தண்ணி ஊற்றுறேன் அப்படின்னு தண்ணி ஊற்றுறாங்க. அப்புறமா குக்கரை வைக்கிறாங்க, நான் மூடி மூடுறேன் அப்படின்னு ஒவ்வொரு வேலையும் கையை தொட்டுக்கிட்டே வேலை பார்க்குறாங்க. அன்பு போங்க அன்பு, எனக்கு ஒரு மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்ல, ம் பொண்டாட்டி புருஷன் இப்படி ஜாலியாக இருக்கத்தானே ஆசைப்படுவாங்க, இருக்குது, ஆனால் பாட்டி முடியாமல் இருக்குல்ல அப்படிங்கல கரெக்டாக வெண்ணிலா வருது. ச்சே இது இவ்வளோ உரசி ஒட்டிக்கிட்டு இருக்குதுங்களே, ஃபர்ஸ்ட் நைட்டை தான் தடுத்தோம்னு பார்த்தா இப்படி கொஞ்சிக்கிட்டு இருக்குதுங்களே அப்படின்னு நினைக்கல. இங்கே அன்பு பார்த்துடுறாரு. ச்சே வந்துருச்சு நந்தி அப்படின்ட்டு போயிடுறாரு. என்ன சும்மாவே தூக்கமே வராதா, எங்களை வந்து ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணணுன்னே வந்திருக்கியா அப்படின்னு சொல்ல, அன்பு அப்படிலாம் சொல்லாதீங்க அன்பு அப்படின்னு போயிடுறாங்க. கண்மணி வராங்களா. கண்மணி பார்த்து ஹே உன் ஃபர்ஸ்ட் நைட்டை தடுத்தாச்சுல, நீ என்றைக்குமே ஒன்றும் சேர முடியாதுடி அப்படின்னு சொல்ல, நீ என்னடி கிறுக்காடி, ஃபர்ஸ்ட் நைட்டை பிரிச்சுட்டா அவங்க வந்து மனசால உடம்பால பிரிஞ்சிருவாங்களா? ம் என்ன நினச்சிட்டு இருக்க? முதலிரவு மட்டும்தான் மனுஷோட வாழ்க்கை இல்லடி, மனசால ஒன்று சேரம் பாரு, அதுதான் பெருசு. அப்படி பார்த்தா நானும் என் அன்பும் என்னைக்கோ ஒன்று சேர்ந்துட்டோம், நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி ஒத்துமையா வாழுவோண்டி அப்படிங்கிறாங்க. பாத்துறேன்டி இந்த வெண்ணிலா எப்படி வீட்டுக்குள்ள வந்தேன் பாத்தியா, மறுபடியும் நீ வந்துட்டு என்ன பண்ண முடியும், என் புருஷனோட சுண்டு விரலை கூட தொட முடியுமா, இல்லை நிழலை தொட முடியுமா? இப்படி அடி சொல்லிட்ட, இருடி இருடி உனக்கு உன் கண்ணு முன்னாடியே உன் புருஷனை நான் தொட்டு காமிப்பேன் அப்படின்னு சவால் விட்டு போறாங்க. ஏ போடி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அன்புகிட்ட போய் எச்சரிக்கிறாங்க. இங்க பாருங்க என் கண்ணு முன்னாடியே உங்களை தொட்டு காமிப்பேன்னு சொல்லியிருக்கிறா, எட்டியே நிற்கும் நீங்கள், சரியா அப்படிங்கிறாங்க கண்மணி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.